பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். இந்த எண்ணம் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் நிறைய பேருக்கு வெளிச்சம் கொடுக்கும். நான் இப்பவும் சொல்லுவேன், கர்த்தர் உங்களை சும்மா பாடுல நடத்தல. சில எக்ஸ்பீரியன்ஸ்குள்ள கர்த்தர் உங்களை சும்மா நடத்தல. எதுக்கு தெரியுமா? ஒண்ணு, அந்த பாடுகள் வழியாக உங்களுக்கு ஒரு பலன் இருக்கு. உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு கண்டிப்பா என்ன இருக்குது? ஒரு பலன் இருக்கு, கர்த்தர் கொடுப்பார். அதே நேரத்துல வெறும் பலனுக்காக நீங்க அப்படி நடக்கல. இப்ப நீங்க அடைஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, இது எதுக்காக தெரியுமா? உங்களை மாதிரி அந்த பின்னாடி வரான்ல ஒரு லட்சக்கணக்கானவன், அத்தனை பேருக்கும் நீ தான் அவர்களுக்கு எக்ஸாம்பிள். ஏன்னா உங்களால தான் அந்த டெப்த்ல இருந்து அந்த பெயினோட அவனுக்கு கவுன்சில் பண்ண முடியும், அவனுக்கு சாட்சியா நிக்க முடியும். பசின்னு ஒருத்தன் அடைஞ்சவன் தான் பசியா வரவனுக்கு பசியை பத்தி பேச முடியும். பசினே தெரியாதவனுக்கு எப்படி இருக்கும்? பசியே லைஃப்ல பார்த்ததே கிடையாது. அவனுக்கு சாப்பிட முடியாம டேபிள் மேல இருக்கிறவன் அவனை ஏறி பிரசங்கமா சொன்னா இயேசு உங்கள் பசியை மாற்றுவார் அப்படின்னு வேணா குரல்ல மாடுலேஷன் சொல்லலாம், ஆத்மாவிலிருந்து வார்த்தை வராது. எப்பவுமே சொல்லுவேன், உங்களுக்குள்ளிருந்து வர வசனம் இருக்குல்ல, அதுதான் எதிரில் இருக்கிறவனுக்கு பேசும். உங்களை அறியாமலேயே அந்த வார்த்தைகள் வரும். நீங்க என்ன பாடுபட்டீங்களோ அந்த வார்த்தை வரும். அதுல பர்டிகுலர் வார்த்தை அவனை தொடும். அந்த ஆத்மாவை காப்பாத்துறதுக்கு தான் நீங்கள் இதை கடந்து வந்தீர்கள். அப்ப நீங்க உங்க வாழ்க்கை ஒரு தியாகம், ஒரு சாக்ரிஃபைஸ் ஆண்டவர் எக்ஸ்பெக்ட் பண்றாரு. நீங்க கேட்கலாம், அவனை காப்பாத்துறதுக்கு நான் இந்த பாடுபடணுமா? நீங்க கிறிஸ்துவுக்காக வேற என்ன பண்ண போறீங்க? அவருக்கு தேவை நரகத்துக்கு போகாமல் ஆத்மாவை காப்பாற்றணும். அதுக்கு அவருக்கு சில ஆயுதங்கள் தேவை. அந்த ஆயுதத்தை பற்றையில் வச்சு அடிப்பார், கூறு ஆக்குவார், எல்லாம் செய்வார். அந்த ஆயுதம் அடி வாங்கும்போது சொல்லுவோம், இந்த போட்டு அடிக்கிறீங்களே, நெருப்புக்குள்ள வைப்பாங்க, இப்படி என்ன நெருப்புக்குள்ள வைக்கிறீங்களே, திருப்பி எடுத்து தண்ணிக்குள்ள வைப்பாங்க, புஷ்ஷுன்னு சவுண்டு வரும், பார்த்துருப்பீங்க. இப்படி மாத்தி மாத்தி என்ன செய்றீங்களே, எதுக்கு? ஆண்டவர் சொல்வாரு, இவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை ஏன் செய்யறேன்னு தெரியுமா? உன்னை வச்சு ஒரு 100 பேரை நான் சந்திக்க வேண்டியிருக்கு, அந்த ஆத்மாக்களை என்கவுண்டர் பண்ண வேண்டியிருக்கு. நீ பட்ட பாடுகள் அத்தனையும் ஆத்மாக்களை மாறும். அதுதான் இடித்து பிழிந்த ஒளிவ எண்ணெய். நான் இப்பவும் சொல்றேன், நீங்க ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல நல்லா வரும்போது உங்களை எடுத்து யூஸ் பண்றதுக்கும், நீங்க ஒரு உபத்திரவத்தை கடந்துட்டு வெளியே வரும்போது யூஸ் பண்றதுக்கும் பாருங்க, மைட்டியா மகிமையா இருக்கும். உங்க மேல ஒரு அபிஷேகத்தை நீங்க விசேஷமா உணர முடியும். உங்களுக்குள்ள ஒரு அத்தாரிட்டி இருக்கும், தைரியமா இருக்கும். ஆமா, நான் கடந்தேன், என்னை காப்பாத்தின ஆண்டவர் உன்னையும் காப்பாத்துவார்னு உங்களால கான்பிடண்டா பேச முடியும். அதுதான் டெஸ்டிமனி. அந்த டெஸ்டிமனிக்கு தான் உன்னை இடிச்சு புளிஞ்சாரு. இடிச்சு புளியறதுக்கான காரணம் என்ன? அதுதான் காரணம். அப்ப அது இல்லாமல் உங்களால் என்ன செய்ய முடியாது, அந்த டெப்த்துக்குள்ள வந்து பேச முடியாது. அப்போ நாங்கள் எல்லாருமே அப்படிதான் போகணுமா? நீங்க எல்லாருமே அப்படி போக வேண்டாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்துக்கு போகணும். நீங்க எல்லாருமே ஒரே விதத்துல போனீங்கன்னா அதுவும் வேஸ்ட்டு, அதுவும் வேஸ்டா போயிடும். ஆண்டவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரூட் வச்சிருக்காரு.
இயேசு கிறிஸ்து மட்டும்தான் எல்லா ரூட்லையும் போனவர். அவர் தாமே நம்மை போல எல்லா விதத்திலும் என்ன செய்யப்பட்டாரா? சோதிக்கப்பட்டார். அப்போ இந்த எண்ணெய், இந்த விளக்கு எரியணும்னா உங்களையும் என்னையும் கொஞ்ச நாள் கர்த்தர் இடிச்சு தான் பிழிவார். ஏன் இடிச்சு பிழிஞ்சாரு? எதுக்காக பிழிஞ்சாரு? சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிள்ளையே இருக்காது, ரொம்ப நாள் பிள்ளை இருக்காது. அன்னாள் மாதிரி பிள்ளையே இருக்காது. அந்த பிள்ளை ஒரு நாள் கிடைக்கும் பாருங்களேன். அந்த இடைப்பட்ட 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம் அவங்க வாங்கின சுடு சொல்லு, அவங்க கேட்டதான வார்த்தைகள், அவங்களுக்குள்ள ஏற்பட்டதான டிப்ரெஷன், அவங்களுக்குள்ள இருக்கக்கூடியதான ஒரு அழுகை, இது எல்லாத்துக்கும் அந்த பிள்ளை கிடைச்சிடும். இது இவங்க மறந்துடுவாங்க. ஆனா அந்த பிள்ளை இல்லாம இன்னொருத்தர் ஆள் வந்து உக்காந்தா இவங்க பேசுவாங்க பாருங்க. அவன் சொல்லுவான், எனக்கு உண்மையிலேயே அவ்வளோ கம்ஃபர்டா இருந்துச்சு உங்ககிட்ட பேசினதும்பா. ஏன் தெரியுமா? இது உள்ளுக்குள்ள இருந்து வந்த வார்த்தை. அம்மாவே அப்பாவே இல்லாம வளர்ற ஒரு குரூப் இருக்கு பாருங்க. அவன் ஹாஸ்டல்ல வளர்ந்துருப்பான். அவங்ககிட்ட உட்காந்து நீங்க பேசும்போது தான் தாய் தகப்பனுடைய அன்புக்கு அவன் ஏங்குவான் பாருங்க. அப்படிப்பட்ட ஆட்களுக்கு அவன் தான் சரியான ஆலோசனை கொடுக்க முடியும். அப்படின்னா கர்த்தர் ஏன் நம்மளை இடிச்சு பிழியிறாரு சில இடத்துல தெரியுமா? சிலர் இடிச்சு பிழியறதுக்கு காரணம் அதான். அப்பதான் அந்த விளக்கு நல்லா எரியும், எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். எப்போ வரைக்கும் எரியும் தெரியுமா? இயேசு வருகிற வரைக்கும் அது எரிந்து கொண்டே இருக்கும். அல்லேலூயா. அதுக்கு தான் கர்த்தர் என்ன செய்யறாரு? இடிச்சு பிழிகிறாரு. அடுத்தபடியாக வாசிங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 15வது வசனம் வாசி.
விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்குத் தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது அது வீட்டிலுள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும்.
இப்ப கர்த்தர் எதுக்கு உங்க விளக்கை எரிய வச்சார் தெரியுமா? உங்களை இவ்வளோ இடிச்சு பிழிஞ்சு, நல்லா கவனிச்சு பாருங்க. நான் சொல்றது ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி, ஆமாம் 40 வருஷம் இருக்கும் முன்னாடி. நாங்கள் இருந்த வீட்டில் வந்து கரண்ட்டு கிடையாது. 35 ரூபா தான் வாடகை, அதுக்கு கரண்ட்டு கிடையாது. அப்போ டெய்லி வந்து என்ன செய்யணும்னா, அப்போல்லாம் விளக்கு ஒன்று வச்சுருப்பாங்க, மண்ணெண்ணெய் விளக்குன்னு போட்டு திரி போட்டு எரியும் அந்த விளக்கு. அந்த விளக்கை வந்து டெய்லி எண்ணெய் செக் பண்ணணும், எண்ணெயை ஊற்றி திரி போடணும். ஒரு 2 வாரத்துக்கு ஒரு தடவை, 3 வாரத்துக்கு ஒரு தடவை திரி என்னவாயிரும், கருப்பாக இதாயிரும். அதை எடுத்து போட்டு திருப்பி என்ன செய்யணும், இன்னொரு திரியை வந்து போட்டு அதை செய்யணும். அப்புறம் அந்த மேலே கண்ணாடி குடுவை ஒன்று இருக்கும், அதுக்கு பார்த்துருக்கீங்களா? இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு தெரியாது. அந்த கண்ணாடி குடுவையை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த விபூதி போட்டு நல்லா துடைப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களுடைய லெவலுக்கு ஏற்ற மாதிரி துடைப்பாங்க. தொடச்சி இவ்வளவும் பண்ணால் தான் அந்த விளக்கு என்னவாகும், பிரகாசமாகும். இவ்வளோத்தையும் பண்ணிட்டு ரெடி பண்ணிட்டு விளக்கை நாங்கள் எங்கே வைப்போம் தெரியுமா? இங்கே வந்து தண்டின் மேல்னு இருக்குது. நம்ம ஊரில் தண்டுலாம் கிடையாது. ஒரு டப்பா வச்சு அதுக்கு மேலே தான் வச்சுருப்போம். இல்லைன்னா ஒரு ஷெல்ஃப் மேலே வைப்போம், இல்லை ஒரு பாத்திரத்தை வச்சு அது மேலே வைப்போம். ஏன் வைக்கிறோம் அப்படின்னு கேட்டால், இவ்வளோ க்ளீன் பண்ணி எதுக்கு வச்சோம் அப்படின்னா, அப்போ விளக்கை கொண்டு போய் எங்கேயோ ஒரு இடத்துல வச்சு ஒரு புரோஜனுக்காக தான் இவ்வளவும் செய்யப்படுகிறது. ப்ரிப்பரேஷன். இவ்வளவு தூரம் உங்களை ரெடி பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, உங்களை சும்மா பொத்தி ஒரு கட்டில் கடியில வைக்கிறதுக்கு இல்ல, வீட்டுக்குள்ள மூடி வைக்கிறதுக்கு இல்ல. God wants to use you mightily.
உங்களை எங்கேயோ கொண்டு போய் வச்சு கர்த்தர் பயன்படுத்த விரும்புகிறார். அதுக்கு தான் இந்த ப்ரிப்பரேஷன். இந்த ப்ரிப்பரேஷனுடைய முடிவு எதுக்கு? சில நேரத்துல எல்லாம் ஒரு சிலர்லாம் ஆண்டவர்கிட்ட கேட்கறாங்க, உண்மை நான் கேட்டிருக்கிறேன், இப்பவும் கேட்பாங்க கண்டிப்பா. கர்த்தர் பயன்படுத்த போற ஆளெல்லாம் முன்னாடி ஆண்டவர்கிட்ட ஒரு வார்த்தை, இந்த வார்த்தை கேட்டிருப்பாங்க, ஏன் ஆண்டவரே என்னை இப்படி பிடிச்சி கொடுத்துருக்கிறீங்கன்னு கேட்டிருப்பாங்க. எனக்கு ஏன் ஆண்டவரே இப்படி நடக்குது? இந்த கேள்வியை கேட்காம பின்னாடி ஒருத்தர் நல்லா பயன்படுத்திருக்கவே மாட்டான். அதுக்கு நல்ல சாட்சி தாவீது. ராஜாவாகன்னு சொல்லியாச்சு, அதுக்கப்புறம் அவன் பட்ட பாடு இருக்கு பாருங்க. அதுக்கு ராஜாவாக ஆகாமே இருந்திருக்கான்னு நினைச்சிருப்பான் அவன். என்னை ஏன் இந்த ராஜான்னு சொல்லிவிட்டீங்க, எனக்கு எதுக்கு இந்த பாடு, ஏன் நான் இதை கிராஸ் பண்றேன், ஏன் இந்த சூழ்நிலை அப்படின்னா, கர்த்தர் உன்னை உருட்டி பிரட்டி கொண்டு வந்து எதுக்கு? ஓகே, நல்ல சாட்சிப்பா, நீ நல்லா கஷ்டப்பட்ட, நீ போய் இனி சந்தோஷமாயிரு. இல்ல இல்ல, உன்னை இவ்வளவு தூரம் நாங்கள் பண்ணது எதுக்கு தெரியுமா? உன்னை மலை மேல் இருக்கிற பட்டணமாய் மாற்றுவதற்கு, தண்டின் மேல் வைத்து உன் வெளிச்ச தண்டைக்கு அநேகர் ஓடி வருவதற்கு. நிறைய பேர் உன் வெளிச்சத்துல பிழைக்கணும். நான் உன்னை கொளுத்தி ஆண்டவர் எங்க வைக்க போறாரு? மேல வைக்க போறாரு. அதுக்கு தான் இந்த பாடு. இவ்வளோ கஷ்டத்துக்கு நடுவில் கர்த்தர் கொண்டு வருவதற்கு உன்னை ஏதோ ஒன்று இடத்துல கொண்டு போய் உயரத்துல வைக்க போறார். அந்த உயர்வுல வைக்கிறதுக்கு முன்னாடி அது யாரா இருக்கட்டும், இப்ப இயேசு கிறிஸ்து எவ்வளவுக்கு எவ்வளவு தன்னை தாழ்த்தினாரோ, எவ்வளவு பாடுபட்டாரோ, எவ்வளவு கஷ்டப்பட்டாரோ, பிதா என்ன செஞ்சாராம்? அவ்வளவுக்கு அவ்வளவு அவரை உயர்த்தினார். அவ்வளவுதான். இவங்க எல்லாம் இப்ப பாருங்க, அப்போஸ்தலர்கள் படாத பாடே கிடையாது. இன்னைக்கு அப்போஸ்தலர்களுடைய நாமங்கள் இல்லாத ஊரே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அன்னைக்கு அவங்க பட்ட பாடுகளுடைய உச்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பின்னாடி வரப்போற மகிமை, பின்னாடி வரக்கூடிய கனம், பின்னாடி உங்களை யூஸ் பண்ண போற விஷயம், அதுக்கு தான் கர்த்தர் உன்னை நடத்திட்டு இருக்கிறாரு. இன்னும் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். இயேசு பாருங்களேன், அந்த கெத்செமனேக்கு போகும்போது இயேசுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, நாளைக்கு நம்மளை என்ன பண்ண போறாங்க. ஆனா ஒண்ணு அவருக்கு தெரியும், இப்ப ஆரம்பிச்சிருச்சு, இன்னும் கொஞ்சம் நான் பல்ல கடிச்சுக்கிட்டு நம்ம இருந்துட்டோம்னா அடுத்த சில மணி நேரத்துல எல்லாமே முடிஞ்சிடும். அதுதான் இனி வரும் பலன் மேல் நோக்கமாகி துன்பத்தை அனுபவிக்க தெரிந்து கொண்டான் மோசே. அவன் வந்து இப்ப இருக்கிற பாடுகளை பார்த்து இல்ல, நடக்கிற பிரச்சனையை பார்த்தல்ல, இந்த பிரச்சனைக்கு பின்னாடி எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வரப்போதில்ல, அதை பார்த்துக்கிட்டு இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணான் அவன். இதுதான் இயேசுவும் செஞ்சாரா. வசனம் ஒரு வசனம் இருக்கு, அவர் தனக்கு முன்பாக வைக்கப்பட்ட சந்தோஷத்தின் நிமித்தம் இதை எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டார்னு வசனம் சொல்லுது. இதுக்கப்புறம் வரப்போறது இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன் ஆண்டவர் உங்களை இடிச்சு பிழிஞ்சு எல்லாம் செய்யறார் தெரியுமா? உங்களை மரக்காலின் மேல் ஒரு நாள் வைத்து அநேகருக்கு வெளிச்சம் கொடுக்கிறவராய் கர்த்தர் மாத்துவார். அல்லேலூயா. அதுக்காகத்தான் இப்படி இடிச்சு புளியறாரு, அதுக்காகத்தான் இந்த சூழ்நிலை கூட நடத்துறாரு. இல்லைன்னா சும்மா நடத்த மாட்டாரு. அவர் யாரை கொண்டு போய் மரக்கால் மேல உட்கார வைக்க போறாரோ அவர்கள் தான் இப்படி இருப்பார்கள், அவர்கள் தான் இப்படி இருப்பார்கள். மற்றவங்க இல்ல இல்ல நான் ஒரு சொபிஸ்டிகேட்டட் லைஃப், சிலர்லாம் சொல்லுவாங்க அப்படி நான் உண்டு என் வேலை உண்டு அப்படியே இருக்கணும், ஆண்டவர் ஏதோ கொடுத்தாரு சோத்திரம் பிரைஸ் the Lord அப்படின்னு இருக்கணும்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க இருக்கலாம் இருக்கலாம். ஆனா உன்னை கர்த்தர் யூஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, நீங்க சகல ஜனங்களை பார்க்கிலும் இஸ்ரவேலர்கள் பிரஸ்தாபப்படணும், அவங்களை எல்லாருக்கும் முன்னாடி உயர்த்தணும்னா வேற வழியே இல்லை. அவன் எகிப்திலிருந்து வெளியே வந்தா தான் முடியும். எகிப்துல அடிமைத்தனத்துக்குள்ள இருந்தா தான் முடியும். அப்பதான் எப்படி பலத்த கரத்துக்குள் விடுதலையாக்கினார்னு தெரியும். வனாந்தரத்துக்குள்ள வந்தாதான் தெரியும் எப்படி மன்னா வருது, எப்படி கண்மலை தண்ணி வருதுன்னு தெரியும். செங்கடலுக்குள்ள போனாதான் தெரியும், யோர்தானுக்குள்ள போனாதான் தெரியும். அக்கறைக்கு நான் வந்தேன், இந்த ஜனங்கள் பலத்த ஜனங்கள், உங்களை உங்கள் கர்த்தர் செய்ததை கண்டு நாங்கள் பயந்திருக்கிறோம்னு ராகாப் சொல்லுவா. அவ பயப்படணும்னா இது நடக்கணும், இது நடக்கணும்.